ஹோலி கிராஸ் கல்லூரியினுடைய முதல்வர் டாக்டர் சிஸ்டர் ராஜகுமாரி அவர்களே, பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தினுடைய துறையினுடைய தலைவர் பேராசிரியர் முருகேஸ்வரி அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து 3 ஆண்டுகளாக நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த பிக் லேர்ன் அதனுடைய நிர்வாக இயக்குனர் திரு சதீஷ்குமார் அவர்களே, கண்மலை அறக்கட்டளையினுடைய நிறுவனர் திரு ஜே வில்பர்ட் எடிசன் அவர்களே, என்னுடைய அருமை நண்பர் கட்சியினுடைய தோழர் மணிகண்டன் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுப்பராம் அவர்களே, ஹோலி கிராஸ் கல்லூரியினுடைய பேராசிரியர்களே, ஆசிரியர் பெருமக்களே, இங்கு விருது பெறுகின்ற ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.